சற்று முன் இருபத்தி ஐந்து எம்பிக்களுடன் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் அஜித் பவார் அதிர்ச்சியில் மோடி அதாவது மகாராஷ்டிராவில் இப்போது ஏக்நாத் சிண்டே தலைமையிலான பாஜக சிவசேனா கூட்டணி அரசு நடந்து வருகிறது அங்கு இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தலும் நடைபெற உள்ளது அந்த வகையில் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு குறித்து பாஜக சிவசேனா மற்றும் என்சிபி ஆகிய கட்சிகளை உள்ளடக்கிய மகா யுதி கூட்டணி இப்போது பேச்சுவார்த்தையில் இறங்கி உள்ளது இதில் பாஜக நூத்தி நாற்பது முதல் நூற்றி ஐம்பது இடங்களில் போட்டியிடலாம் என கூறப்படுகிறது ஏக்நாத் சிண்டே தலைமையிலான சிவ இடங்களிலும் அஜித் பவாரின் ஐந்து இடங்களிலும் போட்டியிடலாம் என கூறப்படுகிறது கூட்டணியில் உள்ள மற்ற சிறிய கட்சிகளுக்கு மூன்று இடங்கள் ஒதுக்கப்படும் என தெரியவது அஜித் பவார் என் சிபிக்கு குறைவான இடங்கள் வழங்கப்படும் என்பதால் இன்னுமே கூடுதல் இடங்களில் நூத்தி அறுபது வரை கூட பாஜக போட்டியிடலாம் என்றும் கூறப்படுகிறது மகாராஷ்டிராவில் இருநூத்தி எண்பத்தி எட்டு இடங்கள் உள்ள நிலையில் அங்கு தனி ஆட்சி அமைக்க நூற்றி நாற்பத்தஞ்சு சீட்களில் வெல்ல வேண்டும் பாஜக நூற்றி ஐம்பது இடங்களில் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றால் தனி பெரும்பான்மை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது ஆனால் மகாராஷ்டிராவை பொறுத்தவரை மற்ற மாநிலங்களைப் போல இல்லாமல் அங்கே எதிர்க்கட்சிகள் மிகவும் வலுவாக இருக்கிறது அங்கு பாஜகவுக்கு எதிராக காங்கிரஸ் சிவசேனா உத்தவ் தாக்கரே மற்றும் என்சிபி சரத்பவார் கட்சிகள் இணைந்து மகா விகாஸ் அகாடி என்ற கூட்டணியை அமைத்துள்ளது அங்கு கடந்த மே மாதம் நடந்த லோக்சபா தேர்தலில் கூட அங்குள்ள நாற்பத்தெட்டு எம்பி தொகுதிகளில் முப்பது இடங்களை இந்த மகா விகாஸ் அகாடி கூட்டணியை கைப்பற்றியது என்பதும் குறிப்பிடத்தக்கது அதே நேரம் பாஜக கூட்டணியால் அங்கு வெறும் பதினேழு இடங்களில் மட்டுமே வெல்ல முடிந்தது இதனால் வரும் சட்டசபை தேர்தலில் கம்பேக்ட் தர வேண்டும் என்ற முனைப்பில் பாஜக களமடங்கி உள்ளது அதேபோல் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த சட்டசபை தேர்தலில் பாஜக மற்றும் ஒருங்கிணைந்த சிவசேனா இணைந்து களமிறங்கியது அதில் பாஜக சிவசேனா மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தது முதல்வர் யார் என்பதில் பாஜக சிவசேனா இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கூட்டணிக்கு முடிவுக்கு வந்தது அதன் பின்னரே சிவசேனா காங்கிரஸ் மற்றும் என் உடன் இணைந்து மகாராஷ்டிராவில் ஆட்சியை அமைத்தனர் இதில் தாக்கரே முதல்வராக பொறுப்பேற்றார் சுமார் இரண்டரை ஆண்டுகள் இந்த கூட்டணியில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இருந்தது ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் சிவசேனாவின் ஏக்நாத் சிண்டே கழகம் செய்தார் உத்தவ் தாக்கரேவுக்கு எதிராக எம்எல்ஏக்களை திரட்டி அவர் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார் பாஜக சிவசேனா கூட்டணியில் ஏக்நாத் சிண்டே முதல்வராக பொறுப்பேற்றார் இதனால் சிவசேனா காங்கிரஸ் என்சிபி கூட்டணி கவிழ்ந்தது சிவசேனா இரண்டாக பிளவுபட்ட நிலையில்தான் தான் ஏக்நாத் சிண்டே அணி பாஜகவுடனும் தாக்கரே அணி காங்கிரசுடனும் இணைந்து பயணித்தது மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிட்டத்தட்ட இதே நிகழ்வுதான் என் கட்சியிலும் நடைபெற்றது சரத்பவாருக்கு எதிராக அஜித் பவார் கழகம் செய்தார் என் கட்சியும் இரண்டாக பிளவுபட அஜித் பவார் பாஜகவுடனும் சரத்பவார் காங்கிரசுடனும் இணைந்து பயணித்தார் லோக்சபா தேர்தலில் உத்தவ் தாக்கரே மற்றும் சரத்பவார் சரப்பு சின்னத்தை இழந்தே போட்டியிட்டனர் இருந்தாலும் சிண்டே தரப்பை விட தாக்கரே சிவசேனா அதிக சீட் வென்றார்கள் அதே போல சரத்பவார் என்சிபியும் அதிக இடங்களில் வெற்றி பெற்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது இந்த நிலையில் தான் அஜித் பவார் பாஜகவுடன் கூட்டணி தனக்கு முதல்வர் பதவி கிடைக்காது என்ற ஆலோசனையில் இருந்து வருகிறார் ஏற்கனவே தனக்கும் மகாராஷ்டிராவில் முதல்வர் பதவி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் மக்களுக்கான பணிகளை செய்து வருவதாக வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தார் அஜித் பவார் அதன் நோக்கத்திலேயே தற்போது பாஜக கூட்டணியிலிருந்து விலகி மீண்டும் அஜித் பவார் காங்கிரஸ் கூட்டணியில் இணைவதற்கான வேலைகளில் இறங்கியதாகவும் இதற்காக தன்னுடைய இருபத்தைந்து எம்பிக்களுடன் ராகுல் காந்தி அவர்களை நேரில் சந்தித்து அஜித் பவார் காங்கிரஸ் கட்சியில் இணைய முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் வெளிவந்து பாஜக தலைமையான மோடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது